om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, உன்னோடு பேசியே ஆகணும்னு முடிவு எடுத்துட்டு தான் ஒரு முக்கியமான அவசர செய்தியை சொல்றதுக்காகவே இந்த murugan அவசர அவசரமாக உன்னை தேடி வந்திருக்கேன். ஆனால் இப்போது நீ என்னை பார்த்தாலும் பார்க்காத மாதிரி கடந்து போக நினைத்தாயல்லவா? சரி, உன்னையும் எதுவும் சொல்ல முடியாது. நீயும் ஏதேதோ சிந்தனையில எதை எதையோ யோசிச்சுக்கிட்டும் குழம்பிக்கிட்டும் கவலைப்பட்டுக்கிட்டும் இருக்கிறத நான் பார்க்க தானே செய்கிறேன். ஆனால் ஒன்று, நீயாக மனமுவந்து என்னை வந்து கேட்குற வரைக்கும், என்னுடைய இந்த வார்த்தைகளை நம்பி காத்திருக்கிற வரைக்கும் நான் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். இங்கேயே இருந்து மறுபடியும் மறுபடியும் உன் கண்களில் இந்த பதிவை காட்டுவேன். இப்போது அப்படிதான் இந்த பதிவை உன் கண்களில் காட்டினேன் என் செல்வமே. என் வார்த்தையை கேட்க வந்துவிட்ட உனக்காக உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்ய போறேன். சில நேரத்துல நீ என்னதான் நல்ல மனசோட நல்ல செயல்களை செஞ்சாலும் நல்ல வாழ்க்கையை நிம்மதியா வாழ முடியாத அளவுக்கு உன் குடும்பத்திலையும் உன் உடம்புலையும் சில நோய் நொடிகளும் பிரச்சனைகளும் வந்து உன்னை சோதிக்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஆனா எப்போதும் நீ மனம் தளர்ந்து போகாதே. என் மேல நம்பிக்கையோட முருகா முருகான்னு என் நாமத்தை நீ சொன்னாலே எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து வந்து கஷ்டமே இல்லாத இஷ்டமான இன்பமான வாழ்க்கையை நீ வாழும்படி இந்த murugan நான் செஞ்சிருவேன் என் செல்வமே. உன் கர்ம வினைகளை எல்லாம் கடந்து நீ மகிழ்ச்சியாக வாழும்படி இந்த murugan நான் செஞ்சு போறேன். நீ எப்போதும் எதுக்காகவும் பயப்பட வேணாம். எந்த சூழ்நிலையிலையும் உனக்கு தீங்கு நேரவோ உன் வாழ்க்கையில தவறு நடக்கவோ நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். என்ன நடந்தாலும் அதை நல்லபடியாய் உனக்கு நடத்தி கொடுப்பதற்காக நான் இருக்கேன். என் மேல நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உனக்கு என் அருளால உனக்கான ஒளியை வரவழைப்பேன். இருளை முழுவதுமாக அகற்றி இன்பமயமான மகிழ்ச்சியான வாழ்க்கைய நான் உனக்கு கொடுக்கிறேன் என் செல்வமே. உன்னுடைய வாழ்க்கை என் கைகளுக்குள் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. நீ போகும் பாதையை சரி செஞ்சு நேர்த்தியாக்கி உனக்கான நல்லதை நடத்தி முடிக்கிறேன். நீ எப்போதும் எதுக்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். உன்னை நீயே குறைவாகவும் தாழ்வாகவும் நினச்சி சோர்ந்து துவண்டு போக வேண்டாம். கோழிகள் எப்படி குப்பையை கிளறிக்கொண்டே இருக்குமோ அதே போல நீ உனக்குள்ளேயே உன் மனசை போட்டு குப்பையா நினச்சிக்கிட்டு கிளறி கிளறி கடந்த காலத்துல நடந்த விஷயங்களை யோசிச்சு யோசிச்சு வருத்தப்பட்டு வாழ்க்கையை வீணாக்க வேண்டாம். நீ எப்போதும் உனக்குள்ளேயே அடங்கி போகாம முடங்கி போகாம உன்னை விட்டு கடந்து வெளியே வா. இந்த உலகம் மிக பெருசு. உன்னை சுத்தி இருக்கக்கூடிய மனிதர்களும் எல்லாருடைய வாழ்க்கையும் கூட மிக பெருசு.
மற்றவங்க வாழ்க்கையை பார்த்தாவது உன் வாழ்க்கை ரொம்ப சாதாரணம்தான், எந்த கஷ்டங்களும் இல்லாமல் உன்னால் அனைத்தையும் கடந்து வந்துட முடியுன்ற நம்பிக்கையோட நீ இருக்க ஆரம்பி. இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது உன்னை பாதுகாக்காம விட்டுடுவேனா என்ன? உனக்குள்ளேயே இருந்து உன் உள்ளத்தின் ஆற்றலையும் தைரியத்தையும் அதிகப்படுத்தி சிறகுகள் முளைத்த பறவையாக உன்னை பறக்க வைக்கிறேன். இந்த வானத்தையும் தாண்டி உயரத்தில் பறக்கும் கழுகை போல உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து அந்த ராஜ பறவையைப் போல ராஜ வாழ்க்கைய நான் உனக்கு அமைச்சு கொடுப்பேன் என் செல்வமே. நீ எப்போதும் உன் மனசை மட்டும் தாழ்வாக நினச்சிக்காதே. எப்போதும் யார் என்ன சொன்னாலும் யாருடைய வார்த்தைகளையும் காது கொடுத்து கேட்டு அதுக்காக கவலைப்படணுன்ற அவசியம் உனக்கு இல்லை. உன் சிந்தனைகளையெல்லாம் தெளிவுபடுத்தவும் உனக்கான நல்லதை செய்யவும் இந்த murugan நான் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? உன்னுடைய நல்ல எண்ணங்களின் மூலமாக உன் பாதையை வடிவமை. இந்த உலகம் நீ முயற்சி செய்ய ஆரம்பிச்சிட்டீன்னா ரொம்ப சிறுசாவும் சாதாரணமாகவும் உனக்கு தெரிய ஆரம்பிச்சிரும். நீ எந்த பிரச்சனையை பூதாகரமாக நினச்சி பயந்துகிட்டு இருக்கியோ, எந்த வாழ்க்கையை நினச்சி கவலைப்படுறியோ, அது எல்லாமே சாதாரண பனித்துளியாக கரைஞ்சு போக போகுது. கஷ்டங்களை எல்லாம் உன் கண்காணாத தூரத்துக்கு நான் அனுப்பிவிட்டு உனக்கான ஒளிமயமான அழகான வாழ்க்கையை உன் கைகளில் கொடுக்க போகிறேன். நீ எப்போதும் எதுக்காகவும் கவலைப்பட தேவையில்லை என் செல்வமே. நீ கடந்து வந்த கசப்பான நினைவுகளை மறுபடியும் ருசிச்சு பார்க்க நினைக்காதே. அதுதான் அந்த விஷயம் கஷ்டமா இருக்கு, கசப்பா இருக்குன்னு தெரியுதல்லவா? மறுபடியும் அதை யோசிச்சு நீ ஏன் கசப்பை உணர வேண்டும், கஷ்டத்தை அனுபவிக்கணும்? நடந்த எல்லாத்தையும் உனக்கான ஒரு அனுபவமா பாடமா நினச்சிக்கிட்டு கடந்து வந்துடணுமே தவிர அது உனக்கான தண்டனை நினச்சி நினச்சி நீ மனசு வருத்தப்படாதே. உன் வாழ்க்கையில எல்லா அனுபவங்களும் எல்லா பாடங்களையும் நீ கற்றுக்கிட்டு கடந்து வந்துடணுமே தவிர அதையே யோசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. களவும் கற்று மறன்னு தானே கேள்விப்பட்டிருக்க. எல்லா பாடங்களையும் கற்றுக்கிட்டு கடந்து வந்துக்கிட்டே இருக்கணும். உன் வாழ்க்கையில என்ன அனுமதிப்படி உனக்கான நல்லது மட்டும்தான் நடக்கும். உன்னுடைய பார்வையை நீ பின்னால திருப்பாம நடந்து முடிஞ்ச கடந்த கால விஷயங்களை பற்றி யோசிக்காம உன் பார்வையை முன்னால திருப்பு. முன்னால போறதுக்கும் முன்னேறி போறதுக்கும் என்ன செய்யணும்னு யோசிச்சு உன்னுடைய முயற்சிகளை சிறப்பாக செய்ய ஆரம்பி. நீ செய்கிற ஒவ்வொரு முயற்சிக்கும் இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை கிடைக்க செய்வேன். பழைய காயங்களையும் கஷ்டங்களையும் நினப்புல வச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே வாழாதே என் செல்வமே.
உன் மனசை சுத்தப்படுத்தி உனக்கான ஒரு புது வழியை நான் காட்டுறேன். இது வரைக்கும் நடந்ததெல்லாம் நடந்துட்டு போகட்டும். உன் கையை விட்டு போனது எதையும் நினச்சி நீ இனிமே காலத்தையும் நேரத்தையும் வீணாக்க வேண்டாம். நடந்தது நடந்து முடிஞ்சு போன பாதை. இனிமே நீ ஆரம்பிக்க போவதுதான் உனக்கான உயர்ந்த பயணம். நீ விட்டு சென்றதை விட நீ அடைய போறது மிக பெருசா இருக்குன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. நீ எதையெல்லாம் இழந்தியோ அதை விட அதிகமா, அதை விட மிக சிறப்பா சந்தோஷமான வாழ்க்கைய இந்த murugan உனக்காக அமைச்சு கொடுப்பேன். என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் நீ பெருமையோட மகிழ்வோட உனக்கான வாழ்க்கையை வாழ முடியும். மனசுல உறுதியோட தைரியமா எழுந்து நிற்க முயற்சி செய். உன் முயற்சிக்கு நான் எப்போதும் துணையாக இருப்பேன். உன்னால் இழந்ததை நாம் ஏதாவது ஒரு வழியில மீண்டும் உன் கைகளிலேயே மீட்டெடுத்து கொண்டு வந்து ஒப்படைப்பேன் என் செல்வமே. அது மட்டுமல்ல, உனக்கு தேவையற்ற விஷயங்களையெல்லாம் உன்கிட்ட இருந்து ஒதுக்கி வச்சுட்டு உனக்கான உயர்ந்த விஷயங்கள் உன் வாழ்க்கையில உயர்வா சரியா சிறப்பா நடக்கும்படி நான் செஞ்சு தர்றேன். இனிமே என் அருளால உன் வாழ்க்கையில நீ அடுத்தடுத்து முன்னேறி போக முடியும். உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக நான் இருந்து உனக்கான நல்லதை செய்வதற்காக தான் இப்போது அவசர அவசரமாக உன்கிட்ட பேச வந்தேன். நான் உன்கிட்ட எனக்காக பூஜை செய்யணும், வழிபடணும், எனக்கு பால் அபிஷேகம் செய்யணும், சந்தன அபிஷேகம் செய்யணும்னு எதுவுமே எதிர்பார்க்க மாட்டேன். நீயாக செய்கிறாய் சரின்னு உனக்காக அதை மனசார நான் ஏற்றுக்கிறேன். மற்றபடி எனக்காக நீ எதுவும் செய்யணும்னு நான் கேட்கவே இல்லை என் செல்வமே. நான் கேட்கறது எல்லாம் உன் உள்ளமெனும் கோவிலில் நான் குடியிருக்கணும் என்பதை மட்டும்தான். உன் உள்ளத்தை நீ சுத்தமா தூய்மையா வச்சுக்கும் போது அது கோவிலாக நினச்சி நான் குடியேறணும்னு ஆசைப்படுறேன். உன் உள்ளம் எனும் கோவிலில் நான் இருந்துக்கிட்டே உன்னை வழி நடத்தி உன்னை இயக்கி உன்னை நல்லபடியாக வாழ வைக்கணுங்கிறது மட்டும்தான் என்னுடைய ஆசையாக விருப்பமாக இருக்கு. அதனால நீ எப்போதும் மனசுக்குள்ள நல்ல எண்ணங்களோட கருணை உள்ள பிள்ளையா மனிதாபிமானம் உள்ள மனிதனாக இரு. நல்ல அறிவையும் தைரியமும் கொண்ட என் செல்ல பிள்ளையான நீ எதுக்காகவும் அஞ்சக்கூடாது என் செல்வமே. நீ எந்த வேலையை செஞ்சாலும் அதை சரியாகவும் நேர்மையாகவும் செய். உன்னால யாருக்கும் எந்த கஷ்டமும் வரக்கூடாது, மற்றவங்க மனசு நோகவும் கூடாது. எப்போதும் நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய பிள்ளையாக இரு. உன் சிந்தனையில இந்த முருகனை நிரப்பிக்கொண்டு அறிவும் தெளிவும் பெற்ற என் பிள்ளையாக உன் வாழ்க்கையை வாழும்போது கண்டிப்பா உனக்கு நல்லதே நடக்கும். நீயும் உன் மனசும் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, உன்னை என் பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு நான் மாற்றி அமைக்கிறேன். சத்தியமான தெய்வமாக இந்த அப்பன் murugan நான் இருந்து கஷ்டங்களிலிருந்து உன்னை மீட்டெடுப்பேன். நம்பிக்கையோடு நீ இருக்கும்போது கண்டிப்பாக நல்லதே நடக்கும். உன் வாழ்க்கையில் உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் சிறப்பாக நடத்தி கொடுக்கணும்னு முடிவெடுத்துட்டேன். என் அன்பு பிள்ளையான நீ சிந்தனையில் தெளிவோடு என்னை தேடும்போது நீ தேடி எதிர்பார்க்கிற ஆசைப்படுற அத்தனை விஷயங்களையும் உனக்காக உன் கண்ணு முன்னால் நான் கொண்டு வந்து தருவேன். எந்த குழப்பமும் இல்லாத தெளிவான மனசு உனக்குள்ளே இருந்தாலே உன் வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் தானாகவே உன்னை விட்டு விலகி போயிடும். முதல்ல வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்றதை தெளிவாக கவனிக்க பழகு. என்ன நடக்குதுன்னு புரியாமலேயே நடப்பது அனைத்தையும் பார்த்துக்கிட்டு நீயாகவே வார்த்தைகளை பேச வேண்டாம். இப்போதைக்கு உனக்கு தேவைப்படுவது வெளி அமைதி அல்ல, உன் மன தெளிவுதான். உன் மனசு தெளிவாக இருந்துச்சுன்னா உன் எண்ணங்களும் செயல்களுமே தெளிவானதாக, சரியானதாக, அழகானதாக ஆகிவிடும் என் செல்வமே. முதல்ல நீ உன்னை பற்றி தெரிஞ்சுக்கோ. உன் மனசு எதுக்கு ஆசைப்படுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை நீ வாழணும்னு நினைக்கிறேன்னு உன்னை நீ தெளிவாக புரிஞ்சுக்கும் போது அதற்கான வாழ்க்கையையும் வழிகளையும் நான் உனக்கு காட்டுவேன். இப்போது நீ சந்திக்கிற எல்லா பிரச்சனைகளையும் என் அருளால் உனக்கு தீர்த்து வச்சு உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தரேன்.